ரசிகனின் அன்பு வணக்கங்கள். தேசிய முற்போக்கு திராவிடக் கழக மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகள் தலைமை கழகத்தில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக செய்தியாளர் சந்திப்பில் அன்னியார் அவர்கள் செய்தியாளர்களுக்கு எங்களது கட்சியின் வளர்ச்சி குறித்தும் தேர்தலுக்கான அடுத்த கட்ட பணிகளை குறித்தும் ஆலோசனை நடத்தப்பட்டது. சில வழிமுறைகள் நிர்வாகிகளுக்கு வழங்கப்பட்டது அப்படி என்று செய்தியாளர் சந்திப்பில் கூறினார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினார்கள். கூட்டணி கட்சி குறித்து கேள்வி எழுப்பினார்கள். அதில் ஒரு செய்தியாளர் மட்டும் தவெக விஜய்குடன் கூட்டணியா என்று கேள்வி எழுப்பினார். எப்போ பார்த்தாலும் இவங்க கூட்டணியா என்ற கேள்வியை மட்டும் எழுப்புறாங்க. அன்னியார் அவர்கள் செயற்குழு பொதுக்கூட்டத்திலேயே ஜனவரி மாதம் 9ஆம் தேதி எங்கள் கூட்டணியை பற்றி அறிவிப்போம், எத்தனை சீட்டு என்று கூட்டணிகளை பற்றி அறிவிப்போம் என்று தெள்ளத் தெளிவாக செயற்குழு பொதுக்கூட்டத்திலேயே அவங்க பேசிட்டாங்க. அதெல்லாம் இவங்க பார்க்குறாங்களா இல்லையான்னு தெரில. மீண்டும் மீண்டும் அன்னியார் அவர்கள் கூட்டமோ ஒரு இல்ல நிகழ்வு விழாவுக்கு செல்லும் போதெல்லாம் செய்தியாளர் சந்திப்பில் கூட்டணியா கூட்டணியா அப்படின்னு கூட்டணியை பற்றியே கேட்குறாங்களே தவிர மக்கள் நலனை பற்றி எதுவுமே கேட்கல. இப்போது அதே போல் செவ்வாய் அன்று செய்தியாளர் சந்திப்பில் ஒரு செய்தியாளர் கேள்வி எழுப்புகிறார், விஜயுடன் கூட்டணியா என்று கேள்வி எழுப்புகிறார். அப்படி எழுப்பும் போதுமே அவர் என்ன சொல்லி எழுப்புகிறார்? இரண்டாம் மக்கள் நல கூட்டணி என்று விஜய் சொல்லி அந்த கேள்வி எழுப்புகிறார். ஏன் அந்த கேள்வி எழுப்புறாருன்னு நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஏன்னா மக்கள் நல கூட்டணி என்று கேப்டன் அவர்கள் ஆளுமைமிக்க ரெண்டு அரசியல் தலைவர்கள் மத்தியில் மக்கள் நல கூட்டணி என்று ஒரு புதிய கூட்டணியை உருவாக்கினார். அந்த கூட்டணியை பற்றி இப்போ ஏன் அவங்க பேசுகிறாங்க? விஜயுடன் நீங்கள் கூட்டணி வச்சீங்கன்னா மீண்டும் தோல்வியை தழுவுவீர்கள் என்று மறைமுகமாக அவர்கள் ஏகத்தாளத்தில் கேள்வி எழுப்பினாரே தவிர அவர் சரியாக கேள்வி எழுப்பலை. சரியாக கேள்வி எழுப்பியிருந்தால் நீங்கள் விஜயுடன் கூட்டணியா அதோடு அவர்கள் முடிச்சிருக்கலாம். ஆனால் அவர் அதை சொல்லாமல் இரண்டாம் மக்கள் நல கூட்டணியா என்று கேள்வி எழுப்பும் போதே அன்னியார் அவர்களை கோபப்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் அந்த கேள்வியை அவர் எழுப்புகிறார். இரண்டாம் மக்கள் நல கூட்டணி என்று எந்த இடத்தில் விஜய் அறிவித்தாரா? அவர் புதிய கூட்டணிக்கு ஒரு புதிய பேர் வைப்பார். அந்த புதிய பேர் என்ன என்று அவரிடம்தான் நீங்கள் கேட்கணுமே தவிர அவர் தேவையில்லாமல் செய்தியாளர் இரண்டாம் மக்கள் நல கூட்டணி விஜயுடன் கூட்டணி வைப்பீர்களா என்று அவர் வீமிக்கினை கேள்வி எழுப்புகிறார். காரணம் நம்ம கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். பூரா எப்படி தெரியுமா, அவன் செய்தியில் ஏதாவது திரிச்சு போடணும், இவங்களை கோவப்படுத்தணும், அந்நியார் அவர்களை கோவப்படுத்தணும், அவங்க கோவத்தில் ஏதாவது பேசணும். அவங்க அதே கேள்வியை கேட்குறாங்க. அந்நியார் தெளிவாக பதில் சொல்கிறாங்க. கூட்டணி கூட்டணி கூட்டணியே சொல்லிட்டு என்கிட்ட கேள்வி கேட்குறீங்க, இதனால தான் உங்களுக்கு பிரஸ் சந்திப்பே நான் தர்றதில்லை, நீங்கள் அதெல்லாம் மாற்றிருங்க. பொதுக்குழு கூட்டத்திலேயே அவங்க சொல்லிட்டாங்க. அவங்க ஜனவரி மாதம் 9ஆம் தேதி கடலூர் மாநாட்டில் கூட்டணி குறித்தும் எத்தனை இடங்கள் குறித்தும் அவங்க அறிவிப்பேன் என்று அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. மீண்டும் மீண்டும் இந்த செய்தியாளர்கள் இதே கேள்வியை கேட்பதற்கு காரணம் என்ன? premalatha vijayakanth அவர்களை கோபப்படுத்தி பார்க்கணும், அதன் மூலம் ஏதாவது ஒரு செய்தியை திரித்து இவங்க வெளியில் போடணும். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். நம்ம இதுக்கு முன்னாடி புதுக்கோட்டையில் மது ஒழிப்பு போராட்டம் அப்படின்னு ஒரு கூட்டம் போட்டாங்க. அந்த கூட்டத்தில் அந்நியார் அவர்கள் மது ஒழிப்பை பற்றியும் டாஸ்மார்க்கில் ஊழலை பற்றியும் அவங்க நிறையா பேசியிருந்தாங்க. மது ஒழிப்போம் என்று சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தவர்கள் மது ஒழிக்காமல் இருக்கிறார்கள் என்று அந்நியார்கள் மேடையில் பேசினார்கள். இதெல்லாம் அவங்க செய்தியாக போடலை. அவங்க செய்தியாக போட்டது எல்லாமே நடிகருக்குள்ள விவகாரத்து அதிகமாக வருகிறது, வாழணும் அப்படி இப்படின்ட்டு அந்த நியூஸை மட்டுமே தான் அவங்க போட்டாங்களே தவிர மக்கள் நலனுக்காண்டி அந்நியார் பேசுனது எதையுமே அவங்க போடலை, எந்த நியூஸுமே போடலை. அவங்க வந்து பேசுனது கேப்டன் அவர்கள் எப்படி மக்களுக்காண்டி உதவி பண்ணார், அப்போ அதை பற்றியுமே தான் அவங்க போட்டாங்களே தவிர செய்தி நியூஸில் எல்லாமே இவங்க வந்து மது ஒழிப்பும் சொல்லி ஆட்சிக்கு வந்தவர்கள் அப்படின்னு கேள்வியெல்லாம் நிறைய எழுப்பிலாம் பேசியிருந்தாங்க. அதை பற்றிலாம் அவங்க யாருமே போடலை. இதான் அவங்க செய்தியாளர்கள். செய்தியாளர்கள் ஏன் இப்படி வந்து ஒரு முக்கியமாக பேசுகிற விஷயங்கள் எதுவுமே அவங்க வந்து செய்தியில் போட மாட்டுறாங்க, ஒளிபரப்பு செய்ய மாட்டுறாங்க. ஆனால் வந்து கேள்வியை மட்டும் கேட்குறன்ற பேரில் வீம்புக்குனே ஒருத்தவங்களை கோவப்படுத்துன்ற நோக்கத்தில் தான் அவங்க வந்து கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. இவங்களை கோவப்படுத்தி பார்க்கணும், அந்த கோபத்தில் வந்து இப்படி இப்படி கோவப்பட்டாங்க, கடுப்பானாங்க, டென்ஷன் ஆனாங்க இப்படின்னு ஒரு தலைப்பு வச்சு அந்த தலைப்பை வந்து ஒரு வீடியோ வச்சு இதை போடணும். இதே வேலையை 3, 4, 5 சேனல்கள், அவங்க பெரிய சேட்டலைட் சேனல்காரங்க தான், அவங்க வந்து இந்த ஒரு இதுவே எடுத்து போடுறாங்க. ஏன்னா அவங்க வந்து மற்றதை பற்றி அவங்ககிட்ட கேள்வி கேட்டதெல்லாம் விட்டுட்டு இந்த ஒரு இதையே எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஏன் ஏதாவது குழப்பம் பண்ணுறதே இவர்களுக்கு செய்தியாளர்களுக்கு வேலை தான் போல். ஏன்னா வந்து இப்போ வந்து ஒரு மாவட்ட செயலாளர் நிர்வாகி கூட்டத்தில் வந்து கூட்டத்தில் குழப்பம், 40 சீட்டு கண்டிப்பாக கேட்க வேண்டும், இந்த கூட்டணிக்கு போகணும், அந்த கூட்டணிக்கு போகணும் அப்படின்று செய்தியாளர்கள் திருத்தி தான் போடுறாங்களே தவிர அதை அந்த கூட்டத்தில் நடந்ததை அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. தெளிவாக கூட்டத்தில் வந்து எங்களோட கட்சியின் வளர்ச்சியை பற்றி தான் நாங்கள் பேசணும்னு சொல்லிட்டாங்க. ஆனால் மீண்டும் மீண்டும் இந்த செய்தி நியூஸில் போடுறது, அந்த நியூஸில் ஹெட்லைனில் வைக்கிறது, இப்படி அவங்க ஏன் வைக்கிறாங்க? அதை மீண்டும் மீண்டும் தேமுதிகவை தாக்கி கொண்டே தான் இருக்கிறார்களே தவிர இவர்கள் மக்களுக்கான செய்தியை போடுற மாதிரி தெரில. மக்களுக்கான செய்தி கேள்வி கேட்கும் போது அவங்களே ஒரு இல்ல நிகழ்வுல போய் அந்நியார் அவர்களே கேட்டாங்க, எப்போ பார்த்தாலும் கூட்டணியை பற்றி கேட்குறீங்களே, மக்களுக்காண்டி ஒரு செய்தி கேளுங்க பாப்புன்னு சொல்லி கரூரில் கேட்டாங்க. அவங்க கேட்குறதெல்லாம் கரெக்டாக தான் தெளிவாக பேசுகிறாங்க. மீண்டும் மீண்டும் அவங்கள அவங்க வந்து அவங்கள போட்டு வந்து ஏதாவது ஒன்று கேள்வி கேட்டு அவங்கள குழப்பி விடணுன்றக்காண்டி இவங்க செய்தியாளர்களை பரப்புகிறாங்க. நாம் தாம் விழித்து கொள்ள வேண்டும். ஏன்னா இது வந்து நாம் இந்த பதிவு போடணும், இந்த பதிவு எதுக்கு போடலாம் வேணாம்னு யோசித்தேன். ஏன்னா இவங்களுக்கெல்லாம் எதுக்கு பதிவு போடணும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்லேயே கூட வந்து திட்டுவாங்க. அதனால தான் சில இந்த பதிவுலாம் வேணாம்னு தான் நினச்சேன். ஆனால் பட்டு வந்து இவங்க மறைமுகமாக வந்து சில விஷயங்களை இப்பயே வந்து அவங்க அடுத்த எலெக்ஷனுக்கு தயாராகிட்டாங்க. அதனால வந்து எந்த கேள்வியை கேட்கணுமோ எந்த கேள்வியெல்லாம் விட்டுட்டு கூட்டணியை பற்றி கேட்குறத மட்டுமே அவங்க கேள்வியாக வைக்கிறாங்க. விஜயோட கூட்டணியா, ஏடிஎம்கேட கூட்டணியை ஏடிஎம்கேட கூட்டணியிலேருந்து வெளியேறுறீங்களா அப்படின்னு கூட்டணியை மட்டுமே வச்சு பேசுகிறாங்க. அவங்க எதுக்கு இப்படி பேசுகிறாங்கன்னு தெரில. இல்லை யார் சொல்லி தான் இப்படி போடுறாங்கன்னு தெரில. ஆனால் ஒரே மாதிரி நியூஸ் வந்து எல்லாத்துலேயுமே போடுறாங்க. இதை வந்து கொஞ்சம் நம்ம உற்று கவனித்தால் எல்லாமே புரியும். என் மனதில் பட்டதை இதில் பதிவு போட்டிருக்கேன். நன்றி.